Hello traders, welcome to TamilStock post market report. So இன்றைக்கி நம்ம மார்க்கெட்டில் எதை மாதிரி ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அதை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிருக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி மார்னிங் நம்ம சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ்க்காக ஒரு ப்ரீசார்ட் அனாலிசிஸ் வீடியோ கொடுத்துருப்போம். ஸோ அந்த வீடியோ இன்றைக்கியோட மார்க்கெட் எப்படி நம்ம பார்த்துருக்கணும் அப்படிங்கிறத முன்னாடியே சொன்ன ஒரு ரெஃபரன்ஸ் வீடியோவாக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த வீடியோ பார்த்து வந்துட்டிங்கன்னா ஸோ ஃபர்தராக நம்ம என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் அதில் கொடுத்துருந்தோம் அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேங்களா? குட் மார்னிங் யார். ஸோ இன்றைக்கி நம்மளோட ப்ரீசார்ட் அனாலிசிஸ் பார்த்துடலாம். இன்றைக்கி மார்க்கெட்டை நான் எப்படி பார்க்குறேன் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ மார்க்கெட்டில் வந்து ரெண்டு விதமான கீ லெவல்ஸ் மேக் பண்ணியிருக்கேன். இந்த இருபத்தஞ்சாயிரங்கிற கீ லெவல்ஸ் லாஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நடந்த ஒரு ட்ரேடிங் தான். இந்த இருபத்தஞ்சி நூற்றி முப்பது அப்படிங்கிறது இந்த ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸோட ஹை கிலோக்கு பிட்வீனில் இருக்கக்கூடிய ஒரு கன்சால்டேஷன் ரேஞ்சஸ் தான் நான் மேக் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இப்போது மார்க்கெட் அப்படிங்கிறது ஃபைவ் மினிட்ஸில் மைனஸ் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது புள்ளியாக தான் இருக்குது, டவுட்டே வேண்டாம். ஃபைவ் மினிட்ஸோட மேஜர் ஸ்ட்ரக்சர் உங்களுக்கு தெரியும். இதுதான் மேஜர் ஸ்ட்ரக்சரோட லாஸ்ட் லோ பிரேக் அவுட். இந்த ஹை பிரேக் அவுட் ஆகும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம், பட் நடக்கலை. இப்போ மார்க்கெட் அப்படிங்கிறது இன்றைக்கி எங்கே ஓப்பன் ஆகிறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குங்கிறத பார்த்துடலாமா? ஸோ கிஃப்ட் Nifty ங்கிறது twenty five thousand one eighty ஒன்று ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. மேபி நம்மளுக்கு இந்த ஒன் தேர்ட்டி அப்படிங்கிற கீ லெவல்ஸ்க்கு அபோவ் ஓப்பன் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி மார்க்கெட் அப்படிங்கிற ஒரு லாங் கன்சால்டேஷனில் தான் இருக்குங்கிறது எந்த விதமான டவுட்டும் கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய கன்சால்டேஷன் ரேஞ்சாக நம்மளுக்கு நீங்கள் ஃபார்ம் ஆகி நிற்கிறோம் மார்க்கெட்டில். அப்போது இந்த ஒரு ரேஞ்சஸ் ஃபார்ம் ஆகிருக்கு அப்படின்னா ஆல்ரெடி டே சார்ட்டில் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்குமே, ஒரு இருபத்தொம்பது நாள் ஒரே இடத்துல தான் கன்சல்ட் ஆகிட்டு இருக்காங்க. டே சார்ட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஃபுல் ட்ரேடிங்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு தான். ஒன் ஹவரில் ப்ரீவியஸோட ஹை கிலோக்கு பிட்வீன் கன்சால்டேஷன். இப்போ திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சிங்கிள் கேண்டில் இன்சைட் கன்சால்டேஷன் அப்படிங்கிறது மார்க்கெட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கரெக்டுங்களா? அப்போது இதை மாதிரி கன்சால்டேஷன் என்ன ஆயிருக்கும், ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் இல்லைங்களா? கன்சால்டேஷன் அப்படிங்கிறது அதிகப்படியான ஆர்டர்ஸை மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்கான ஒரு சின்ன ஒரு ட்ராப் தான். ஓகேங்களா? ஸோ அந்த கன்சால்டேஷன் தான் நடக்கு அப்படின்னு தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சும்மா ஏதாவது ஒரு ப்ரைஸ் ஆக்ஷனில் ரெண்டு கோடை போட்டு பை பண்ணுறதோ செல் பண்ணுறதோ இல்லை பிரேக் அவுட்டில் என்ட்ரி எடுக்கிறதோ பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பட் இங்கே எல்லாமே என்ன ஆகும் அப்படின்னா மோர் நம்பர் ஆஃப் ரீட்டைலர்ஸோட ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிறது செல்லர்ஸுக்கு வந்து ப்ராஃபிட்டாக மாறும். ஓகேங்களா? அப்போது இந்த கண்டிஷனில் இருக்கும்போது நம்மளுக்கு என்ன ஆகணும் அப்படின்னா பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மோட்டிவ் நிறையா எடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ இந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எந்த சைடில் நடக்குது, ஏன் நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ அப்பர் சைடு நடந்துச்சுன்னா என்ன காரணமாக இருக்கும் திங்க் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி ரெண்டு புல்லிஸு மைனஸ் ஸ்ட்ரக்சரில் அதோட டிஸ்கவுண்ட் பேஸ் டேப் பண்ணிட்டு அதனால் கண்டினியூவாக எனக்கு மார்க்கெட் மேலே போகிறதுக்கான சான்சஸாக இருக்கும். ஓகேங்களா? இதுவே எனக்கு மார்க்கெட்டில் டவுன் சைடு பிரேக் அவுட் ஆச்சுன்னா ரெண்டு புள்ளிஸு டவுன் சைடு பிரேக் என்ன ஆகும்? மேனிப்புலேஷன் ஆகிட்டு திரும்ப மேலே போயிட்டு வர வாய்ப்பு வாய்ப்பு இருக்கும் இல்லைங்களா? அப்போ ஏன் அப்பர் சைடு பிரேக் பண்ணால் கண்டினியூஸாக மேலே போகணும், டவுன் சைடு பிரேக் அவுட் பண்ணால் மேனிப்புலேட் ஆகணுங்கிறத நான் சொல்லிட்டேன் இந்த இடத்துல. ஓகேங்களா? ஏன்னா அப்பர் சைடு பிரேக் அவுட் ட்ரெண்டே புள்ளிஸாக இருக்கனால அப்படியே உங்களுக்கு மேலே போகலாம். டவுன் சைடு பிரேக் அவுட் வச்சுன்னா இந்த ஹைக்கும் லோக்கும் பிட்வீனில் ஒன் மினிட்டோட மைனஸ் ஸ்ட்ரக்சர் பேரிஸாக மாறிடுச்சுன்னா திரும்ப புல் பேக் எடுத்து கீழே வரக்கூடிய சினாரியா மாறும். ஓகேங்களா? அப்படி மாறல அப்படின்னா இது ஒரு மேனிப்புலேஷன் ஆகிட்டு திரும்ப மார்க்கெட் பண்ண மேலே போயிடலாம். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து எந்த சைடில் எந்த செல்லர்ஸ் டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போது இந்த இடத்துல ஒரு க்ரீன் கலர் இப்படி ஃபார்ம் ஆகுதுன்னு வைங்களேன், என்ன யோசிப்பீங்க? புட் செல்லர்ஸ் வந்து மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கான் அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா? அதனால் கால் செல்லர்ஸ் என்ன பண்ணுவாங்க? பை ஆக்ஷன் எடுத்துட்டு வெளியே போகிறாங்க. கண்டிஷன் புரியுதுங்களா? சரி, அப்போ இவங்க பை ஆக்ஷன் எடுத்துட்டு போகிறாங்கன்னா அப்படியேவும் போகலாம், இல்லை சடன்லி ஒரு ப்ராஃபிட் புக்கு பண்ணிவிட்டு திரும்ப ஒரு செல் பண்ணிவிட்டு ரீட்டர்ஸை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படி மேலே போகலாம். இதுதான் வந்து பிரேக் அவுட் புல் பேக் நடக்கிறதுக்கான சின்ன இப்படி தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி என்ன கண்டிஷன் நடந்தாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்னைப்பர் தியரியை தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஸ்னைப்பர் தியரி எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது நீங்கள் உங்களுக்கு தெரியும். இது பிரேக் அவுட் அப்பர் சைடு நடந்துச்சுன்னா அது மாதிரி தெரியும். பிரேக் அவுட் நடக்கலாம், இதுக்குள்ள கன்சல்டேஷன் தான் நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போது இன்றைக்கி வந்து மார்க்கெட் மேலே போகணும் அப்படின்னா புட்டு அப்படிங்கிறது ஐம்பது ரூபா முப்பத்தஞ்சு பைசா பிலோ போகணுங்க. அப்படி போச்சுன்னா மார்க்கெட் அப்படிங்கிறது மேலே போகிறதுக்கான சான்சஸாக மாறும். ஸோ அப்போது தொண்ணூற்றி ஆறுலேருந்து மார்க்கெட் ஐம்பதுக்கு நாற்பது பாயிண்ட் கிட்ட கீழே வர வேண்டியிருக்கா. அந்த நாற்பது பாயிண்ட் மார்க்கெட் கீழே வந்துச்சு அப்படின்னா கால் அப்படிங்கிறது நாற்பத்தி நாலுக்கு மேலே இருக்கணும். அதாவது இன்னும் சிம்பிளாக சொல்ல போகணும் அப்படின்னா தொண்ணூற்றி ஆறுலேருந்து ஐம்பது ரூபாய்க்கு வரும்போது நாற்பத்தி நாலுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்துச்சுன்னா ஒரு ProfitBooking சினாரியோ மாறும். ஓகேங்களா? மேபி ஒரு தொண்ணூத்தாறு வரைக்கும் கூட போக வாய்ப்பு இருக்குது இந்த இடத்துல. ரெண்டாவது, இந்த ஐம்பது முப்பத்தஞ்சு பிரேக் அவுட் பண்ணி போகும்போது ஆல்மோஸ்ட் அவன் என்ன பண்ணிக்கணும்னா அவனோட பேனிக்கிட்ட போயிருக்கணும். ஓகேங்களா? அப்படி ஒரு சினாரியோ இருக்கணும். அப்படி இருந்தால் நல்ல ஒரு மொமெண்டம் இருக்கும். இல்லை இவன் இப்படி கீழே வரும்போது இவனால் மேலே போக முடியல, அரைச்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்னா குறைஞ்சது இவன் பிரேக் அவுட் பண்ணி சஸ்டைனபிள் போகும்போது அவன் மேலே போகட்டும். எதுவுமே நடக்கலை அப்படின்னா கண்டிப்பாக இவன் லோ பிரேக் அவுட் பண்ணி இவனால் போக முடியல அப்படின்னா செல்லர்ஸ் அப்படிங்கிறவங்க போத்லி ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு அர்த்தம். அதே போல் தான் காலுக்குமே. Call sniper theory point break out பண்ணும்போது இவன் குறைஞ்சது ஐம்பத்தேழு டு நூறு அப்படிங்கிற ஒரு ஐம்பது பாயிண்ட் கவர் ஆயிருக்கணும். இது ரெண்டுமே நடக்கலாம், சைடிஸ் ப்ராபபிலிட்டியாக மாறிடுங்க மார்க்கெட்டு. அப்போ சைடிஸ் ப்ராபபிலிட்டி மாறிச்சுன்னா யாராவது ஒருத்தங்க கீழே மேலே பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்தா மட்டும்தான் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்களா? அப்படி தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். Thank you.
இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்கிளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க. ஸோ அதில் நம்ம என்னெல்லாம் விஷயம் சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மார்க்கெட்டோட ஒரு கண்டிஷன் சொல்லியிருந்தோம். மெயின் ஃபேக்டாக வந்து என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் ஒரு fifty minutes candle inside consolidation base form ஆகிக்கிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த பிரேக் அவுட் ட்ரேட் பண்ணுவாங்க. பட் இந்த பிரேக் அவுட் அப்படிங்கிறது புட் செல்லர்ஸோட டாமினேஷன் ஆகும். இதனால் கால் செல்லர்ஸ் வந்து பை ஆக்ஷன் எடுப்பாங்க.
இம்மிடியட்டாக கால் செல்லர்ஸ் வந்து அகைன் ஒரு செல் ஆஃப் பண்ணலாம், அதுக்கப்புறம் மார்க்கெட் கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு சினாரியோ சொல்லியிருந்தோமா? இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். எக்ஸாக்டாக கீ லெவல்ஸ்லேருந்து மார்க்கெட் இந்த பேஸுக்கு அப்பர் சைடில் பிரேக் அவுட்டு. அப்போ கால் செல்லர்ஸ்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்காங்க. இந்த பிரேக் அவுட்டை பார்த்து எந்த எவ்வளோ ரீட்டைலர்ஸ் உள்ளே வந்தாங்களோ அவங்க எல்லாருக்கும் ஸ்டாப் லாஸ் அடிக்கிற மாதிரி எகெயின் கால் செல்லர்ஸ் டாமினேட் பண்ணிவிட்டு புட் செல்லர்ஸோட ProfitBooking நடத்துனாங்க. கரெக்டுங்களா? அப்போ நம்ம எதிர்பார்த்த பிரேக் அவுட்டும் வந்துருச்சு. கீ லெவல்ஸ் பாக்ஸோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லைங்களா, டேப் பண்ணியாச்சு, வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ கால் செல்லர்ஸும் இன்றைக்கியோட ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க, புட் செல்லர்ஸும் ப்ராஃபிட் புக் பண்ணிட்டாங்க. அப்போ நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி என்னாச்சு, இந்த பாக்ஸுக்குள்ளே மோர் நம்பர் ஆஃப் ரீட்டைலர்ஸோட ஸ்டாப் லாஸ் எடுப்பாங்க சொன்னோமா? எடுத்துட்டாங்களா? கிளியராக தூக்கிட்டாங்களா அந்த இடத்துல? சரி, இப்போது இதை எப்படி ப்ரோ ஸ்னைப்பர் தியரி கான்செப்டில் என்ட்ரி எடுத்துருக்கலாம்? ஓகே, நம்மளுக்கு தெரியும் இந்த ஸ்னைப்பர் தியரிக்கு அபோவ் இருந்துச்சுன்னா காலையில் சொன்ன, ஸோ இதுதான் கண்டிஷன் இல்லைங்களா? அதான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரட் அப்படிங்கிறது எனக்கான ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸு. இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடோட புட்டு ஃபிஃப்டி பிலோ இருக்கும்போது twenty five thousand two hundred call அப்படிங்கிற ஓடிஎம் செல்லர்ஸ் வந்து ஃபார்ட்டி ஃபோர் அபோவ் இருந்தாங்கன்னா ஒன் டென் வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பேசியிருந்தோம் இல்லைங்களா? இதில் வந்து ரெண்டு விதமாக பேசியிருந்தோம். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஹண்ட்ரடோட ஸ்னைப்பர் பாயிண்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பாயிண்ட் ரேஞ்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? இந்த இருக்கிற ரேஞ்சஸ் இவனுடைய ப்ரீவியஸ் டேவோட க்ளோஸ்டு அங்கே போகிறதுக்கான மூமெண்டம் இருக்குங்கிறத சொல்லியிருந்தோமா? அப்போது இங்கேருந்து கீழே வர்றதுக்கான மூமெண்டம் ஆகும்போதே சம்டைம்ஸ் என்ன பண்ணலாம், இவனோட ProfitBooking ஸ்டார்ட் ஆகலாம். அப்படி ஆச்சுனாலும் நம்மளை அதே போல் ட்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லைனா இதை பிரேக் அவுட் பண்ணும்போது மினிமம் இதுக்கு மேலே இருக்கணுங்கிற விஷயத்த சொல்லியிருந்தோமா? கரெக்டுங்களா? லாஸ்ட் கண்டிஷன் நடந்திருக்குங்களா? அப்போது இது ஒரு விஷயம் நல்லா பியூட்டி என்னன்னு பாருங்களேன். மார்க்கெட் காலையில் ஒம்போதே காலில் இருந்து பத்து முப்பத்தஞ்சு வரைக்கும் கீழே லெவல்ஸ் மேலே தான் இருந்தான். கரெக்டுங்களா? இந்த இடத்துல ஸ்பாட் அப்சைடு போயிருக்கு. அப்போ ஸ்பாட் அப்படிங்கிறவ அப்சைடு போகிறதுக்கான காரணம் யார் அப்படின்னா புட் செல்லர்ஸ் அப்படிங்கிற மார்க்கெட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கான். புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கான்னு தெரியுது. ஆனால் இந்த புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கான காலோட ProfitBooking காலையில் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா வரவே இல்லை பாருங்கள். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது எல்லாமே நம்ம ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ் விட்டுட்டு நான் என்ன பண்ணுறேன், அந்த ஃபிஃப்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் லோ பார்க்குறேன். கிட்டத்தட்ட பத்து முப்பத்தஞ்சு வரைக்கும் ஒரு பதினஞ்சு பாயிண்ட் டவுன் ஆயிருக்கு. ஓகேங்களா? அதே போல் இவனோட ஃபஸ்ட்டு ஃபிஃப்டி மினிட்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா மைனஸில் டென் பாயிண்ட் தான் இருக்குது. சினாரியோ தெரியுதுங்களா? ஸோ எப்போ இந்த இடத்துல கால் செல்லர்ஸ் அவனோட ப்ராஃபிட் புக் பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் புட் செல்லர்ஸ் ப்ரீவியஸ் டேவோட ஓடிஎம் செல்லர்ஸான ஆவரேஜ் பாயிண்ட் ஃபிஃப்டி கீழே எப்போ ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகுறானோ அதுக்கப்புறம் தான் இவனுடைய ப்ராஃபிட்டை புக் பண்ணியிருக்கான். தெரியுதுங்களா? கால் செல்லர்ஸ்.
ஸோ எவ்வளோ தூரம் ஒரு செல் பண்ணி கொண்டு போயிருக்கான்? நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம் அந்த நைன்டி சிக்ஸுக்கு தான் அவனோட டார்கெட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு, கரெக்டுங்களா? ஸோ நைன்டி சிக்ஸில் ஒரு பாயிண்ட் ஃபைவ் சம்திங் நம்ம போக மாட்டான், ஓகேங்களா? அதை எக்ஸாக்டாக போகணும்னு சொல்ல முடியாது. ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலி நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, மார்க்கெட் புட்டோட ப்ரீமியம் கீழே போயும் காலோட ப்ரீமியமால் மேலே போக முடியல, ஓகேங்களா? ஸோ காலில் இருந்து இந்த செல்லர் ஸ்ட்ராங்காக தான் இருந்தான். பட் இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கானனால ஒரு ProfitBooking ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போனால் இந்த ProfitBooking இன்றைக்கி பேனிக் ஆயிருக்கணும். பட் பேனிக் ஆகிறதுக்கான சான்சஸ் இல்லை, இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணியாச்சு, அதிகப்படியான ப்ரீமியம் தான் இருக்குங்கிறத நினச்சிக்கிட்டு மறுபடியும் செல் பண்ணி உள்ளே கொண்டு வரான். இதனால் அவன் கீழே மேலே பிரேக் அவுட் பண்ணி புல் பேக் கொடுத்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி இவனோட ProfitBooking start ஆயிருக்கு, ஓகேங்களா? அப்போது இந்த இடத்தில் ஏன் இந்த பேஸ் பிரேக் அவுட் ஆச்சு? ஏன்னா புட் செல்லர்ஸோட டாமினேஷன் நடந்திருக்கு, வந்துருச்சு அந்த இடத்துல விடை. ஏன் இதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து மேன் பிளேட்டு கீழே வந்துச்சு? ஏன்னா புட் செல்லர் ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுக்காக கால் செல்லர்ஸ் பேனிக் ஆக இடத்துக்கு போயும் பேனிக் ஆகலை. என்னோடய கண்டிஷன் அதானே, இந்த ஸ்னைப்பர் தேரி பாயிண்ட்டுக்கெல்லாம் கீழே போகும்போது கண்டிப்பாக பேனிக் ஆயிருக்கணும்னு சொன்னோம். பட் ஸ்னைப்பர் தேரி பாயிண்ட்டுக்கெல்லாம் எவ்வளவோ போயிட்டான். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கீழே போயும் கால் செல்லர்ஸால் பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க முடியல, இல்லைங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சு, இந்த base break out pull back நம்ம கண்டிஷன் வந்துருச்சா? சரி ப்ரோ, அப்போ நாளைக்குங்கிறது சூட்டப் ஆகுமா? அடுத்து எல்லாத்துக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கலாம், நாளைக்கு ஜீரோ டிகிரி வேறு இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம். ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோ அப்படிங்கிறது முதல் தடவை இல்லை, அது ஆல்ரெடி நடந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா அப் ட்ரெண்ட் வரும்போது ஒரு பேஸ் ஃபார்ம் ஆகிட்டு அந்த பேஸுக்குள்ளே மார்க்கெட் அக்யூமுலேஷன் ஆகுது. இந்த பேஸே வந்து எனக்கு டவுன் சைடு பிரேக் ஆச்சு, அந்த டிஸ்ட்ரிபியூஷன் வேர்டை சொல்லுவோம். அக்யூமுலேஷன் ஆகிட்டு அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆச்சு அப்படின்னா மேக்ஸிமம் ஃபாக்ஸோட ஒரு டிஸ்கவுண்ட் பிளேஸ்லேருந்து மார்க்கெட் திரும்ப ரேலி கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சுங்கிறத கூட நான் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு long body candle inside consolidate ஆகிட்டான். இங்கேருந்து இதே போல் ஒரு ஃபோர்ஸான பிரேக் அவுட்டு திரும்ப உள்ளேருந்து அங்கேருந்து மார்க்கெட் வந்து சூட்டப் ஆனான், ஓகேங்களா? ஏன்னா இந்த இடம் அப்பர் சைடு பிரேக் அவுட் ஆகும்போது more number of selling orders எடுத்து வச்சுருப்பாங்களா, அவங்களோட ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆகும், ஓகேங்களா? இமிடியேட் ப்ராஃபிட் புக்கிங்கில் மார்க்கெட் உள்ளே வந்துச்சு அப்படின்னா திரும்ப ஒரு பெரிய ProfitBooking எடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அப்போ நாளைக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நாளைக்கோட ஸ்னைப்பர் தியரி உங்களுக்கு நான் ஆன்சர் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ நான் எப்பவுமே என்ன சொல்லுவேன் அப்படின்னா மார்க்கெட்டை பிளைண்ட்லி ப்ரிடிக்ட் பண்ணாதீங்க, அதோட ஃப்ளோவை வந்து ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லுவேன். அப்போ நாளைக்கு மேலே இந்த சப்ளை ஜோனுக்கு போகணுமா அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்ப என்ன வேணும், ஸ்னைப்பர் தியரியோட பாயிண்ட்டு உங்களுக்கு காம்போ மீட் கிடைக்கணும். அப்படி கிடைச்சா டெஃபினட்டாக நம்ம என்ன பண்ணலாம், ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நாளைக்கு பிடிக்கலாம், ஓகேங்களா? ஓகே, கண்டிஷன்லாம் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இப்போ பேங்க் Nifty நிறைய பேர் வியூ கேட்டுகிட்டே இருப்பாங்க. பேங்க் Nifty நான் வந்து நாளையிலிருந்து ப்ரீ சார்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன் ஸ்னைப்பர் தியரி கான்செப்ட் படி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் Nifty என்ன மாதிரி ஒரு கண்டிஷன் இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். So bank Nifty all time high கரெக்டுங்களா? ஸோ வந்து ஆல் டைம் ஹையில் வந்து கண்டினியூஸாக ஒரு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா பேர் ஃபார்ம் ஆகிட்டே இருக்குது.
இது வந்து டெக்னிக்கல் நாலேஜ் தெரிஞ்சவங்க, கேண்டில்ஸ்டிக் பேட்டர்ன் தெரிஞ்சவங்க வந்து த்ரீ பிளாக் ரோ அப்படிங்கிற வேர்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் நமக்கு தேவை கிடையாதுங்க. ஒன் ஹவர் ஸ்ட்ரக்சரில் என்னவா இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஸோ ஒன் ஹவரில் இது நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைச்ச ஒரு last break of structure upper டைரக்ஷனுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு கன்சால்டேஷன் ஃபேஸஸ்லாம் தான் சுற்றிக்கிட்டு இருக்கான். இந்த ரேஞ்ச் இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு மிகப்பெரிய கன்சால்டேஷன் தான். இந்த லாங் பாடி கேண்டிலோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இப்போது இந்த இடத்தில் ஃபைவ் மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் நீங்கள் மேக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஃபைவ் மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இதுதான் லாஸ்ட்டாக கிடைச்ச ஹையர் ஹை ஃபார்மேஷன். இதோட ஹைக்கும் லோக்கு பிட்வீனில் ட்ரேட் ஆகிட்டு தான் அந்த இடம் first time low break out பண்ணியிருக்கு. அப்போ எப்போவுமே நான் சொல்லக்கூடிய வேர்டு தான், எப்போல்லாம் உங்களுக்கு மார்க்கெட் ரெண்டு புல்லிஷ் இருக்கும் ஃபஸ்ட் டைம் ஒரு லோ பிரேக் அவுட் பண்ணிச்சா ஒரு லோயர் டைம் ஃப்ரேமோட கன்ஃபர்மேஷன் வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த இருக்கக்கூடிய பையிங் எடுத்துட்டு மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அப்போது கண்டிஷன் வைஸ் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு ஃபைவ் மினிட்ஸோட லோ பிரேக் அவுட் ஆயிருக்கு. ஏதாவது கன்ஃபர்மேஷன் கிடைச்சா திரும்பங்கிறது மறுபடியும் ஒரு ஆல் டைம் ஹைக்கு போகும். அப்படி கன்ஃபர்மேஷன் எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ட்ரெண்டு லோயர் லோ ஃபார்மேஷன் ஆச்சுன்னா திரும்ப ஒரு கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகலாம் அன்டில் அடுத்த டிமாண்ட் ஜோன் வரைக்கும். ஓகேங்களா? Thank you.
Yeah.